Welcome to Job Confirm Alert. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, டெட் மாடல் கொஸ்டின் பேப்பர் 2025ஆம் ஆண்டுக்கான தகுதி தேர்வு தான் பார்க்க போகிறோம். சரியா? பேப்பர் 2லேருந்து சமூக அறிவியல் மொத்தம் 20 கொஸ்டின். உங்கள் வெற்றிக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றாம் கொஸ்டின் பாருங்கள். பழங்கற்கால மனிதர்கள் டேஸ். பழங்கற்கால மனிதர்கள் டேஸ். சரியான ஆன்சர் நாலில் என்னென்னு பாருங்கள். சரியான ஆன்சர் வந்து ஆன்சர் பி தான். சரியா? பழங்கால மனிதர்கள் வந்து இலைகள் மற்றும் தோள்களை தான் ஆடைகளாக பயன்படுத்தியிருக்காங்க. சரியா? ஆன்சர் பி, இலைகள் மற்றும் தோள்கள். ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாமா? பழங்காலத்தில் மனிதனால் வளர்க்கப்பட்ட விலங்கு எது? பழங்காலத்தில் மனிதனால் வளர்க்கப்பட்ட விலங்கு. சரியான ஆன்சர் பாருங்கள், ஆன்சர் டி தான், நாய். ஆன்சர் டி நாய் தான். மூன்றாவது கொஸ்டின், பழங்கற்கால மனிதன் கண்டுபிடித்த முதல் உலோகம் எது? பழங்கற்கால மனிதன் கண்டுபிடித்த முதல் உலோகம் எது? சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் சி தான், செம்பு. ஆன்சர் சி செம்பு. நாலாவது கொஸ்டின், வளிமண்டலம் டேஸ் அடுக்குகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. வளிமண்டலம் டேஸ் அடுக்குகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் டி தான். சரியா? மொத்தம் 5 அடுக்குகளாக பிரிக்கப்பட்டுள்ளது வளிமண்டலம். சரியா? Answer D. அஞ்சாவது கொஸ்டின், வளிமண்டலத்தில் உள்ள கார்பன் டை ஆக்சைடு டேஸ் ஆகும். வளிமண்டலத்தில் உள்ள கார்பன் டை ஆக்சைடு டேஸ் ஆகும். சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் ஏ தான், 0.03%. 0.03% கார்பன் டை ஆக்சைடு உள்ளது. ஆறாவது கொஸ்டின், உலக வானிலை தினம் என்று கொண்டாடப்படுகிறது. உலக வானிலை தினம் என்று கொண்டாடப்படுகிறது. சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் சி தான். மார்ச் 23ஆம் தேதி தான் உலக வானிலை தினமாக தற்போது கொண்டாடப்பட்டு வருகிறது. சரியா? ஏழாவது கொஸ்டின், இந்திய திட்ட நேரத்தை கணக்கிடும் தீர்த்தரேகை டேஸ் வழியாக செல்கிறது. இந்திய திட்ட நேரத்தை கணக்கிடும் தீர்த்தரேகை டேஸ் வழியாக செல்கிறது. சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் ஏ தான். சரியா? அகமதாபாத். Answer A Ahmedabad. எட்டாவது கொஸ்டின், கடகரேகைக்கும் மகர ரேகைக்கும் இடையே அமைந்துள்ள மண்டலம் எது? கடகரேகைக்கும் மகர ரேகைக்கும் அமைந்துள்ள மண்டலம் எது? சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் டி தான், வெப்பமண்டலம். சரியா? ஆன்சர் டி வெப்பமண்டலம். ஒன்பதாவது கொஸ்டின், டேஸ் காற்றில் அழுத்தத்தை அளவிட பயன்படுகிறது. டேஸ் காற்றில் அழுத்தத்தை அளவிட பயன்படுகிறது.
சரியான ஆன்சர் பாருங்கள், ஆன்சர் ஏ தான், பாராமணி. ஆன்சர் ஏ பாராமணி தான் காற்றோட அழுத்தத்தை அளவிட பயன்படும் கருவியாகும். 10வது கொஸ்டின், பருவகாலம் என்பது டேஸ் சொல்லிலிருந்து பெறப்பட்டது. பருவகாலம் என்பது டேஸ் சொல்லிலிருந்து பெறப்பட்டது. சரியான ஆன்சர் பாருங்கள், ஆன்சர் பி தான், அரேபியன். அரேபிய மொழியிலிருந்து வந்தது தான் பருவகாலம் என்பது. சரியா? 11வது கொஸ்டின், ஜாதி மத பேதம் ஆகியவற்றின் அடிப்படையில் மனிதனால் உருவாக்கப்பட்ட சமத்துவமின்மை எதுன்னு கேட்டிருக்காங்க. 4 ஆன்சர் எதுன்னு பாருங்கள். ஜாதி மதம் பேதம் ஆகியவற்றின் அடிப்படையில் மனிதனால் உருவாக்கப்பட்ட சமத்துவமின்மை எதுன்னு பாருங்கள். ஆன்சர் பி தான். சரியா? மனிதனால் உருவாக்கப்பட்ட சமத்துவமின்மை, மனிதனால் உருவாக்கப்பட்ட சமத்துவமின்மை தான். 12வது கொஸ்டின், சுவிட்சர்லாந்தில் பெண்களுக்கு வாக்குரிமை அளிக்கும் உரிமை வழங்கப்பட்ட ஆண்டு எது? சுவிட்சர்லாந்தில் பெண்களுக்கு வாக்குரிமை அளிக்கும் உரிமை வழங்கப்பட்ட ஆண்டு எதுன்னு பாருங்கள். சரியான ஆன்சர் பாருங்கள், ஆன்சர் சி தான். 1971ஆம் ஆண்டு தான் முதன்முறையாக சுவிட்சர்லாந்து வந்து பெண்களுக்கு வாக்குரிமை அளிக்க வந்து உரிமையை வந்து கொண்டு வந்தாங்க. 13வது கொஸ்டின், சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற உத்தரவாதம் அளிக்கும் சமத்துவமின்மை எது? சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற உத்தரவாதம் அளிக்கும் சமத்துவமின்மை எதுன்னு பாருங்கள். இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின். ஆன்சர் பாருங்கள், ஆன்சர் ஏ தான். சட்டப்பிரிவு 14 தான் சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற பாகுபாடை சொல்லுது. 14வது கொஸ்டின், அரசியல் கட்சிகள் பெரும்பாலும் எதன் அடிப்படையில் உருவாக்கப்படுகின்றன? அரசியல் கட்சிகள் பெரும்பாலும் எதன் அடிப்படையில் உருவாக்கப்படுகின்றன? சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் பி தான். பொது நலன். பொது நலன் அடிப்படையில் தான் அரசியல் கட்சிகள் பெரும்பாலும் உருவாக்கிட்டு இருக்காங்க. 15வது கொஸ்டின், எதிர்கட்சி தலைவர் டேஸ் அந்தஸ்தில் இருப்பார். எதிர்கட்சி தலைவர் டேஸ் அந்தஸ்தில் இருப்பார். சரியான ஆன்சர் பாருங்கள், ஆன்சர் பி தான். கேபினெட் அமைச்சர். ஆன்சர் பி கேபினெட் அமைச்சர். 16வது கொஸ்டின், மாநில அரசு என்பது டேஸ். மாநில அரசு என்பது டேஸ். சரியான ஆன்சர் பாருங்கள், ஆன்சர் சி தான். ஆ மற்றும் ஆவண்ணா. சரியா? ஆ மற்றும் ஆவண்ணா. மாநில அரசின் துறைகள் சட்டமன்றம் இரண்டும் சார்ந்தது தான் மாநில அரசு. 17வது கொஸ்டின், உச்ச நீதிமன்ற நீதிபதிகளின் பதவிக்காலம் டேஸ். உச்ச நீதிமன்ற நீதிபதிகளின் பதவிக்காலம் டேஸ். சரியான ஆன்சர் பாருங்கள், ஆன்சர் பி தான். மொத்தம் 62 வயது வரை பதவிக்காலம் அவங்கள் பதவி வகிக்கலாம். ஆன்சர் பி 62 வயது. 18வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் அச்சு ஊடகத்தின் கீழ் வருவது எது? கீழ்கண்டவற்றுள் அச்சு ஊடகத்தின் கீழ் வருவது எது? 4 ஆன்சர்ல சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் டி தான். செய்தித்தாள். ஆன்சர் டி செய்தித்தாள். 19வது கொஸ்டின், அச்சு இயந்திரத்தை கண்டுபிடித்தவர் யார்?
அச்சு இயந்திரத்தை கண்டுபிடித்தவர் யார்? சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் டி தான், குட்டன்பெர்க். Answer D Gutenberg. 20வது கொஸ்டின், கீச்சகம் என்பதன் பொருள் என்ன? கீச்சகம் என்பது எதனை குறிக்குதுன்னு கேட்டிருக்காங்க. கீச்சகம் என்பது எது? கலை சொற்கள்ல இதை வந்து குறிக்குது. சரியான ஆன்சர் பாருங்கள், ஆன்சர் வந்து ஏ தான், ட்விட்டர். ஆன்சர் ஏ ட்விட்டர். சரியா? மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.